எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி, இடி இடிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் மின்னல் மட்டும் பளீர்னு தெரியுது? என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? நாம தினமும் பாக்குற இந்த ஒரு சாதாரண விஷயத்துக்கு பின்னாடி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அது என்னன்னு ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், சென்னையில நல்ல மழை பெய்யுது, வானம் இருட்டிக்கிட்டு இருக்கு. திடீர்னு வானத்தை பிளந்த ஒரு மின்னல். ஆனா அந்த தமார்னு இடிசத்தம் கேட்க மட்டும் கொஞ்ச நேரம் ஆகுது. ஏன் இந்த கேப்பு? வாங்க, இந்த மர்மத்துக்கான விடை என்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
இது வெறும் மழை, இடி, மின்னல் பத்தின கேள்வி மட்டும் இல்லங்க. இது சவுண்ட், அதாவது ஒலி அப்படிங்கிற விஷயத்தோட அடிப்படை குணத்தையே நாம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான சாவி. ஓகே, முதல்ல சவுண்ட்னா என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். ஒலிங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அது ஒரு எனர்ஜி. அது வந்து அலைகள் மாதிரி டிராவல் பண்ணும். ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இந்த அலைகளால வெற்றிடத்துல, அதாவது காத்தே இல்லாத இடத்துல பயணிக்க முடியாது. அதுக்கு நகரத்துக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு பொருள் தேவை. அதாவது காத்து, தண்ணி, இல்லனா ஒரு இரும்பு மாதிரி. இதத்தான் நாம ஊடகம்னு சொல்றோம்.
இப்போ இங்க பாருங்க, ஒரு சூப்பரான விஷயம் நடக்குது. ஒரு பொருள் அதிருதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணும்னா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற காத்துல இருக்கிற குட்டி குட்டி துகள்களை அப்படியே தள்ளும். அந்த தள்ளல் அடுத்த துகளுக்கு போகும். அது அதுக்கு அடுத்த துகளுக்கு, இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு செய்திய பாஸ் பண்ற மாதிரி போய்கிட்டே இருக்கும். இதுதான் ஒலி அலை. சிம்பிளா சொல்லணும்னா, டாமினோஸ் வரிசையா அடுக்கி வச்சுட்டு உன்னை தட்டி விட்டா எப்படி சடசடன்னு எல்லாம் விழும், கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான்.
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சவுண்ட் எல்லாத்துலயும் ஒரே ஸ்பீட்ல போகாது. அது காத்துல போகுதா, தண்ணில போகுதா, இல்ல இரும்புல போகுதாங்கறத பொறுத்து அதோட வேகம் பயங்கரமா மாறும்.
சரி, இந்த வேகம் ஏன் இப்படி மாறுது, எப்படி மாறுது? வாங்க, அடுத்ததா அத பத்தி தான் பார்க்க போறோம்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. இது ஒரு ஸ்பீட் ரேஸ் மாதிரி. பாருங்க, காத்துல சவுண்ட் ஒரு செகண்ட்க்கு முன்னூத்தி நாப்பத்தி மூணு மீட்டர். அதே தண்ணீர்லயோ அடேங்கப்பா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு மீட்டர். ஆனா இரும்புல பாத்தீங்கன்னா தலை சுத்திடும், ஒரு செகண்டுக்கு ஐயாயிரத்தி நூத்தி இருபது மீட்டர். என்ன ஒரு வித்தியாசம் பாத்தீங்களா? சோ இந்த ரேஸ்ல யாரு வின்னர்னு சந்தேகமே வேணா, திடப்பொருட்கள் தான். ஏன் இப்படி ஒரு பெரிய வித்தியாசம்? இதுக்கு ஒரு சிம்பிளான விளக்கம் இருக்கு. திடப்பொருட்கள்ல, அதாவது இரும்பு மாதிரி விஷயங்கள்ல மூலக்கூறுகள் எல்லாம் ரொம்ப நெருக்கமா ஒன்னோட ஒன்னு ஒட்டிட்டு இருக்கும். அதனால ஒரு இடத்துல அதிர்வு ஏற்பட்டா அது அடுத்த மூலக்கூறுக்கு ரொம்ப ஈஸியா டக்கு டக்குன்னு பாஸ் ஆயிடும்.
இதை இன்னும் சிம்பிளா நம்ம ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாமா? மெரினா பீச்ல நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஓரத்துல இருந்து இன்னொரு ஓரத்துல இருக்கிற உங்க நண்பருக்கு ஒரு செய்திய சொல்லணும். எவ்ளோ கஷ்டம்! ஏன்னா ஆளுங்க அங்கங்க தள்ளி தள்ளி நிப்பாங்க. இதுதான் காத்துல சத்தம் போற மாதிரி. இப்போ அதே இத பீக் ஹவர்ல சென்ட்ரல்ல இருந்து தாம்பரம் போற எலக்ட்ரிக் ட்ரெயின்ல கற்பனை பண்ணுங்க. ஒரே கூட்டம், நெருக்கடி. முன்னாடி இருக்கிறவர் லேசா அசஞ்சா கூட அந்த அதிர்வு உடனே கடைசி ஆள் வரைக்கும் போகுமா இல்லையா? ஆமா, இதுதான் திடப்பொருள். மூலக்கூறுகள் நெருக்கமா இருக்கிறதால சவுண்ட் ஜெட் வேகத்துல பரவுது.
ஓகே,
இந்த சயின்ஸ வச்சு நம்ம டெய்லி லைஃப்ல ஏதாவது யூஸ் இருக்கா? வாங்க, சில ஆச்சரியமான உண்மைகளையும் சில பிராக்டிக்கலான விஷயங்களையும் இப்ப பார்க்கலாம். சரி, இப்ப நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான லைஃப் ஹேக் சொல்லித் தரேன். அடுத்த தடவை இடி மின்னல் வரும்போது அந்த புயல் உங்ககிட்ட இருந்து எவ்ளோ தூரத்துல இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிக்கலாம். ரொம்ப சிம்பிள். முதல்ல மின்னல் வந்த உடனே செகண்ட்ஸ் கவுண்ட் பண்ண ஆரம்பிங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு அப்படி. எப்போ இடி சத்தம் கேக்குதோ அப்போ கவுண்ட் பண்றதை நிறுத்திடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த நம்பரை மூணால வகுங்க. வர்ற பதில்தான் புயல் உங்ககிட்ட இருந்து அத்தனை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு அர்த்தம். செமையா இருக்குல்ல? இது ஏன் ஒர்க் ஆகுதுன்னா ரொம்ப சிம்பிள். லைட்டோட வேகம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால மின்னல் வந்த அடுத்த மைக்ரோ செகண்ட் அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஆனா சவுண்ட், அதாவது இடி, கொஞ்சம் மெதுவா நிதானமா காத்துல டிராவல் பண்ணி நம்ம காதுக்கு வந்து சேரும். அந்த டைம் கேப்ப வச்சுதான் நாம இந்த தூரத்தையே கணக்கு போடுறோம்.
நம்ம காதுக்கு வந்து சேருதுன்னு சொன்னேனே, அந்த இடி சத்தம் காத்துல ஒரு செகண்டுக்கு சுமார் முன்னூத்தி நாப்பத்தி மூணு மீட்டர் வேகத்துல தான் வருது.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. நம்ம உலகத்திலே ரொம்ப ஹார்டான பொருளான வைரத்துல சவுண்டோட வேகம் எவ்ளோ தெரியுமா? நம்பவே மாட்டீங்க. ஒரு செகண்டுக்கு பன்னெண்டாயிரம் மீட்டர். அதாவது காத்த விட கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மடங்கு ஸ்பீடு. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா? இதே மாதிரி தான் மத்த பொருட்கள்லயும். தண்ணிய விட காப்பர்ல வேகம் அதிகம். காப்பரை விட ஸ்டீல்ல இன்னும் வேகம். சோ திரும்பவும் அதே பாயிண்ட் தான், திடப்பொருட்கள்ல தான் சவுண்டு ராஜா மாதிரி வேகமா போகுது. சரி, இது வரைக்கும் பூமியில சவுண்ட் எப்படி டிராவல் பண்ணுதுன்னு பார்த்தோம். வாங்க, இப்ப நம்ம கற்பனைய கொஞ்சம் தட்டி விட்டு இந்த பூமியை விட்டே வெளியே போய் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியோட இதை முடிக்கலாம்.
நம்ம பார்த்த இந்த சவுண்ட் ரூல்ஸ் எல்லாம் பூமிக்கு மட்டும்தான் அப்ளை ஆகும்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. உதாரணமா நம்ம பக்கத்து வீட்டுக்காரரான செவ்வாய் கிரகத்துல சவுண்டோட கதை மொத்தமா வேற.
செவ்வாய் கிரகத்துல காத்து ரொம்ப லேசா மெல்லிசா இருக்கும். அதனால அங்க சவுண்டு நம்ம பூமியை விட ஸ்லோவா தான் போகும். ஆனா அதுல ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, அங்க ஒரு தவில் சத்தம் மாதிரி லோ பிட்ச் சவுண்ட் ஒரு ஸ்பீட்லயும், அதே சமயம் ஒரு நாதஸ்வரம் மாதிரி ஹை பிட்ச் சவுண்ட் அதை விட கொஞ்சம் வேகமாவும் போகுமா. அட என்னங்க இது, ஒரே இடத்துல சவுண்டுக்கு ரெண்டு ஸ்பீடா?
இதுதான் நம்மள கடைசி ஆனா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
அப்போ செவ்வாய் கிரகத்துல சவுண்ட் இப்படி ரெண்டு வேகத்துல பயணிக்குதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம தலைவர் ரஜினியோட ஒரு மாசான பஞ்ச் டைலாகோ இல்லனா எஸ்பிபி சாரோட ஒரு அருமையான பாட்டையும் அங்க கேட்டா எப்படி இருக்கும்? அந்த பாட்டுல வர்ற ட்ரம் சத்தம் ஒரு வேகத்திலையும் அவரோட குரல் இன்னொரு வேகத்திலையும் நம்ம காதுக்கு வந்து சேரும். அந்த அனுபவம் எப்படி இருக்கும்? உங்க கற்பனையை தட்டி விட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம்.